அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சென்ட் லேண்டு பார்க்க வந்திருக்கிறோங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பெரிய வெட்டிங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. இந்த லேண்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா பெரிய வெட்டிலேயே தான் லொக்கேட் ஆகிக்குது. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணாவது லேண்டாக இந்த லேண்டு வருங்க. உடுமலை டு பல்லடம் நேஷ்னல் ஹைவேலேருந்து இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூணாவது லேண்டாக வருங்க. நமக்கு தடை ஆக்சிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம சுற்றி போய் வர்ற மாதிரி இருக்குது. பூமியோட இது பார்த்தீங்கன்னா மூணாவது லேண்டாக வந்துருங்க. அருமையான பூமிங்க, நல்ல செம்மண் பூமி, பிஏபி வாய்க்கால் ஒட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இல்லை வாங்கி ஒரு ஃபேக்ட்ரி கட்டுற பர்பஸ்க்கு எதுக்கு வேணாலும் சூட்டபிள் ஆகுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது சென்ட்டுங்க. நூறு பர்சன்டேஜ் வாஸ்து முறைப்படி நல்லா வடகிழக்கு சரிவாக உங்களுக்கு கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம லேண்டை ஒட்டியே பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்காலும் வந்துரு. அதனால பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. பக்கத்துல எல்லாம் பாருங்கள் தோப்பு அப்படின்னு நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியாவிலேயும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இது வந்து விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க. உங்களுக்கு ஐம்பது சென்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இனிமேல் குறைச்சி பேசலாங்க. உங்களுக்கு மெயின் ரோடு பேசலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை கோடி ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குது. இதுக்கு தடை நம்ம கொஞ்சம் சுற்றி வர்றது அப்படிங்கிற ஒரே பர்பஸ்க்காக தான் ரேட் கம்மியாக சொல்கிறாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.